அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இறைவன் பெயர் பிரம்மபுரீஸ்வரர், இறைவியார் பெயர் பூங்குழல் அம்மை. அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், அம்பல் வழி, பூந்தோட்டம், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டம். மயிலாடுதுறை திருவாரூர் சாலை மார்க்கத்தில் உள்ள பூந்தோட்டம் என்ற ஊரில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இத்தலம் இருக்கிறது. பூந்தோட்டம் மயிலாடுதுறையில் இருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேரளம் என்ற ஊரில் இருந்து பூந்தோட்டம் வழியாக காரைக்கால் செல்லும் சாலையில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. அரசலாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இவ்வாலயத்தின் ராஜகோபுரம் 3 நிலைகளுடையது. கோவிலின் பெயர் அம்பர் பெருந்திருக்கோவில். யானை ஏற முடியாதவாறு படிக்கட்டுகள் அமைத்து சிறு குன்று போல் கோவில் அமைந்துள்ளதால் இக்கோவிலுக்கு பெருந்திருக்கோவில் என்ற பெயர் ஏற்பட்டது. கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாட கோவில்களில் இதுவும் ஒன்று. கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. இறைவன் சன்னதிக்கு செல்லும் படிக்கட்டுகள் தெற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளன. ராஜகோபுரம் வழியாக உள்ளே சென்றால் விசாலமான முற்றம் உள்ளது. சுதையாலான பெரிய நந்தி இங்குள்ளதை காணலாம். இடப்பக்கத்தில் உள்ள கிணறு அன்னமாம் பொய்கை என்று வழங்குகிறது. பக்கத்தில் சிவலிங்க மூர்த்திகள் உள்ளன. பிரம்மா இக்கிணற்று தீர்த்தத்தில் நீராடி பக்கத்தில் உள்ள சிவலிங்க மூர்த்தியை வழிபட்டு அன்ன வடிவம் பெற்ற சாபம் நீங்க பெற்றார் என்பது தல வரலாறு. படியேறி செல்வதற்கு முன்னர் கிழக்கு மதிர்ச்சுவர் மாடத்தில் கிழக்கு நோக்கி தல விநாயகரான படிக்காசு விநாயகர் எழுந்தருளி இருக்கிறார். இவர் சன்னதியில் அடுத்தடுத்து 3 சிறிய விநாயக மூர்த்திகள் உள்ளன. அதே போன்று பிரகாரத்தில் உள்ள விநாயகர் சன்னதியிலும் 3 விநாயகர் சிலைகளும் இருக்கின்றன. பிரகாரத்தில் சுப்பிரமணியர், மகாலட்சுமி, ஜம்புகேஸ்வரர் ஆகியோரின் சன்னதிகளும் உள்ளன. அம்பாள் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார்கள். சன்னதிக்கு வெளியில் இருபுறமும் ஆடிப்பூர அம்மன் சன்னதியும் பள்ளியறையும் உள்ளன. வலம் முடித்து படிகள் ஏறி மேலே சென்றால் சோமாஸ்கந்தர் சன்னதியும் மறுபுறம் விநாயகர், கோச்செங்கட் சோழன், சரஸ்வதி, ஞானசம்பந்தர், அப்பர் ஆகிய மூல திருமேனிகளும் உள்ளன. இங்கு பிரம்மபுரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். மூலவரின் பின்னால் சோமாஸ்கந்தர் காட்சியளிக்கின்றார். இங்கு சிறிது நேரம் தங்கினாலும் காசியில் தங்கி தருமங்கள் செய்வதற்கு நிகராகும். இங்கு வசிக்கும் எல்லா உயிரினங்களும் சிவலோக பதவி பெறுவது நிச்சயம். இதன் அருகில் ஓடும் அரசலாறு காவேரியை அதிலும் கோயில் உள்ள அன்னமாம் பொய்கையிலும் நீராடுவோர் கொடிய பாவங்களில் இருந்து நீங்க பெறுவார். மாசி மகம், மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னபிஷேகம் போன்ற திருவிழாக்கள் இக்கோவில்களில் நடைபெறுகின்றன.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.